ஒரு பெரிய தலை சிறந்த ஆரிஃப் ஆலிம் முஃப்தி காசியாரா இருந்தவங்க. அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு முன்னாடி இஸ்லாத்திற்கு பணி செய்தவருடைய அந்த பணியை நினைத்து பார்ப்பது நன்றி விசுவாசத்தில் உள்ளவர் செய்யும். அவங்க செஞ்சுட்டு போன பணி இல்லைன்னா நம்ம இருக்க மாட்டோம். ஏர்வாடி இப்ராஹிம் சைதுல் இபாசா நாயகம் வந்து தமிழ்நாட்டுக்கு வராம இருந்திருந்தா கண்மணி நாயகர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல போய் சொல்லாம இந்துஸ்தானுக்கு போன்னு சொல்லி சிந்து நதிக்கரை ஓரமா முதல்ல போக சொல்லி அதே போல் தமிழ்நாட்டுக்கு வர சொல்லி பாண்டிய மன்னன் ஆட்சி செய்யலாம், அந்த மன்னனை எடுத்து போர் புரி நாயகர் ஸல்லல்லாஹு கனவுல உதிப்புல மக்காவில் இருக்கக்கூடிய இப்ராஹிம் ஷஹீதுல் இபாசாவுக்கு அறிவிப்பு செய்யாம இங்க அனுப்பி இல்லாம இருந்தா இன்னைக்கு இஸ்லாத்துல வந்து மக்கள் தமிழ்நாட்டுல இல்லை. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் அதை தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. தன் மகனார் பார்த்து ஹசன் அலி ஹசனே, எனக்கு பிற்பாடு என்னுடைய வஃபாத்துக்கு பிற்பாடு 6 மாத காலம் உங்களிடத்தில் அரசாட்சி இருக்கும். 6 மாதத்துக்கு பிறகு இந்த அரசாட்சி பிடுங்கப்படும், அரசாட்சி எடுக்கப்படும். உங்களிடத்தில் அல்லாஹ் தஆலா உனது பாட்டனார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இல்மும் விலாயத்தும் உங்க புறத்தில் உள்ளது. இந்த உலகத்துல இல்மு போனோம்னா ஹசன் ஹுசைனே உங்க புறத்துல தான் போவோம் இந்த உலகத்துக்கு. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துல வந்தவங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துல வந்தவங்க அகமது கபீர் ரிஃபாய் நாயகம். அவங்கள பத்தி ரொம்ப அழகா நம்முடைய ராஃபி ரசீது மௌலானா இஸ்லாம்பேட்டை முபாரக் பள்ளிவாசல் இமாம் ரொம்ப அழகா பேசுவாரு. அல்லாஹ் தாலா அவருக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த ஈமானையும் பரக்கத்தான வாழ்க்கையும் இஸ்லாம்பேட்டை மொஹல்லா வாசிகளுக்கு அல்லாஹ் கைரையும் பரக்கத்தையும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் நிம்மத்தையும் மாபெரும் கிருபை செய்வானாக. யா அல்லாஹ் சுன்ன ஜமாத்துடைய கோட்டையாக இஸ்லாம்பேட்டை மொஹல்லாவை ஆக்கி தந்தருவாயாக. யா அல்லாஹ் என்னுடைய திருப்பட்டனார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருப்பேரனார் குதுபு நாயகம் மொஹியத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அவர்கள் பொருட்டா அவருடைய திருப்பாட்டனார் சையதுனா ஹசன் ஷா காதிரி பகதாதி, சையதுனா அலி ஷா காதிரி பகதாதி, சையதுனா அப்துல் சபூர் ஷா காதிரி பகதாதி, சையதுனா யாக்கூப் ஷா காதிரி பகதாதி, சையதுனா யூசுப் ஷா காதிரி பகதாதி, சையதுனா ஷாவுல் ஹமீது ரிஃபாயில் காதிரி பகதாதி இன்னொரு பொருட்டா ரப்பல் ஆலமீன் இந்த அரக்கோணம் மொஹல்லாவை யா அல்லாஹ் செல்வ செழிப்புள்ள மக்களாக, சீதவிதனம் நிறைந்தவர்களாக, சுன்ன ஜமாத்தை பற்றி பிடித்து வாழக்கூடியவர்களாக, கலகத்தை விட்டும் பொறாமை விட்டும் பசாதை விட்டும் பாதுகாக்கப்பட்ட மக்களாக யா அல்லாஹ் நீ ஆக்கி தந்தருவானாக. உமர் அலி அல்லாஹ் தஆலா ஒரு நாள் சொல்றாங்க, ஒரு நபர்கிட்ட சொல்றாங்க, கலிஃபா ஜனாதிபதி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சுபு முடிச்சுட்டு எங்க போறாங்கன்னு தெரியல, போறது யாருக்கும் தெரியல, சுபு முடிச்சுட்டு எங்க போறாங்கன்னு தெரியல.
எங்க போறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க. அவங்க சொல்றாங்க எங்க போறாங்கன்னு தெரியல. ஒரு நாள் பின்தொடர்றாங்க. கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா நாயகத்தை கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா பின்தொடர்றாங்க. போனா ஒரு இத்தல் குடிசை, ஒரு இத்து போன ஒரு குடிசை, ஒண்ணுமே இல்லாம இத்து போன குடிசையில கண் பார்வை இல்லாத ஒரு கிழவி, சாப்பிடுவதற்கு உணவு எடுத்து உண்ண முடியாத கண் பார்வை இல்லாத ஒரு கிழவி. அந்த கிழவி ஒரு இட்டு போன குடிசையில ஒரு சின்ன கதவு, அதை கட்டு உள்ள போயிட்டு அந்த அம்மாவை தூக்கி உட்கார வச்சு, யாரு? இஸ்லாத்தின் மாபெரும் கலீஃபா ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு வழிகாட்டி 2.5 வருஷம் உடைய ஆட்சியில உமர் ரலியல்லாஹு நமுனா வந்து ரசூலுல்லாஹ் எடுத்தது யாருன்னா அபூபக்கர் நாயகத்துக்கு தான். அபூபக்கர் நாயகம் போயிட்டு அந்த அம்மா உட்கார வச்சு முகத்தெல்லாம் கழுவிட்டு பேரிச்சம்பழத்தை கொடுத்து அந்த அம்மாவுக்கு தண்ணீரை கொடுத்து படுக்க வச்சுட்டு வராங்க. ரொம்ப காலம் நடக்குது. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத் ஆயிட்ட பிறகு உமர் ரலியல்லாஹு ஞாபகம் வருது, எல்லா விஷயத்தையும் பார்த்தோமே, அபூபக்கர் நாயகம் இந்த இத்தல் குடிசைக்கு ஒரு ஏழை பெண்ணுக்கு போய் உணவு கொடுப்பாங்களே, அந்த உணவை கொடுக்கணும். அபூபக்கர் நாயகம் வஃபாத் ஆயிட்டது அந்த கிழவிக்கு தெரியாது, வயசான அம்மாவுக்கு தெரியாது. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா கலீஃபா அபூபக்கர் நாயகம் செஞ்ச அந்த செயலை செய்யணும்னு சொல்லிட்டு போறாங்க. போயிட்டு அதே மாதிரி கதவை திறக்கிறாங்க, தூக்கி அந்த மாதிரி தூக்கி உட்கார வைக்கிறாங்க, முகத்தை கழுவுறாங்க, பேரிச்சம்பழத்தை கொடுக்குறாங்க, தண்ணியை கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு அந்த அம்மா பேரிச்சம்பழத்தை சாப்பிடுக்கிறாங்க. எங்க அபூபக்கர் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? எங்க அபூபக்கர்? உமர் ரலியல்லாஹு அப்படியே தூக்கி வாரி போடுச்சு. கண்ணு தெரியாது, வயசான பெண்மணி, வந்திருக்கிறது யாருன்னு கூட தெரியாது. அபூபக்கர் எங்கன்னு கேட்டாங்க. மெய் சிலிர்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா திருப்பி கேட்டாங்க, நான் அபூபக்கர் இல்லைன்ற விவரம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டாங்க. அந்த மாதிரி சொன்னாங்க, அபூபக்கர் நாயகமா இருந்தா நீங்க பேரிச்சம்பழம் கொடுத்தீங்கல்ல, அந்த பேரிச்சம்பழத்தை கொட்டையை எடுத்து தான் எனக்கு கொடுப்பாங்க. இத்தனை வருட காலமா எனக்கு வந்து உணவு ஊட்டக்கூடிய அபூபக்கர் நாயகம் பேரித்த பழத்திற்குடைய கொட்டையை எடுத்து தான் எனக்கு உணவு ஊட்டுவாங்க. ஆனா கொட்டையோட உணவு ஊட்டும் போது அபூபக்கர் நாயகம் இல்ல, நான் வழங்கிட்டேன். நீங்க யாரு? நான் உமர் ரலியல்லாஹு தஆலா. நான் உமர். அபூபக்கர் எங்க? அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அதாவது மனிதர்களுக்கு பணிவிடை. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஃபாத் ஆயிட்டாங்க. பெரிய மளிகை ஜெனரல் மர்ச்சன்ட், இப்ப நம்ம வச்சிருக்கிறதா பெரிய கடை, பெரிய கடை.
வஃபாத்துல 400 பேர் வந்து அழுகுறாங்க, 400 ஏழைகள் வந்து அழுகுறாங்க. என்ன சொல்லி அழுகுறாங்கன்னாக்கா, இத்தனை காலம் பசி அறியாத நாங்கள் இனிமேல் என்ன செய்வோம்? அல்லாஹ் தான் ரிஸ்க் அளிக்கிறான். அல்லாஹ் நேரடியாக அளிக்கிறானா? காஞ்சிபுரம் போய் காலாட்டினா கஞ்சி கிடைக்கும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. காலாட்டினா கஞ்சி கிடைக்குமா? அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குல்ல. காஞ்சிபுரம் போய் காலாட்டினா கஞ்சி கிடைக்கும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. போய் காஞ்சிபுரத்துல போய் காலாட்டினா கஞ்சி கிடைக்குமா? கால் தான் வாங்கி போயிடும். காஞ்சிபுரத்துல போய் தறி நெசஞ்சா கஞ்சி கிடைக்கும். அந்த தறி நெசையில தான் காலாட்டுறது. அப்ப அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு ரிஸ்க் அளிக்க ஒரு சபப் வச்சிருக்கான், ஒரு காரணங்கள் வச்சிருக்கான். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஃபாத்தான பிறகு தான் தெரியுது, 400 ஏழைங்களுக்கு டெய்லி வந்து உணவுக்கு தேவையான சாமான்கள் கொடுத்துருந்தாங்க. இப்படி வலிமார்களுடைய வாழ்க்கையை நம்ம பெரட்டி பார்த்தோம்னா அவங்க செய்யறதெல்லாம் இந்த உம்மத்தை சம்பந்தப்பட்ட இந்த உம்மத்துக்கு ரஹம் செய்யக்கூடிய விஷயமாக இருக்கும். அவர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். நம்ம சீதேவி தனமான வாழ்க்கையெல்லாம் நமக்கு தருவான். அதனாலதான் வலிமார்கள் நினைவு கூறுறோம். தொழுகை, ஜக்காத்து, கடமை, ஹஜ்ஜி இதெல்லாம் நம்ம மீது கடமையாக்கப்பட்டாலும் அதை எப்படி செய்யணும், அதை எந்த முறையில செய்யணும், எந்த வழிமுறையில செய்யணும், நான் ஹாஜி, நான் வந்து பெரிய சதகா கொடுக்கக்கூடியவன், நான் கொடை வள்ளல் என்ற எண்ணெல்லாம் வராம எப்படி செய்யணுன்ற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாங்க. சஹாபாக்கள் வாழ்க்கையை புரட்டி பார்க்கணும், வலிமார்கள் வாழ்க்கையை புரட்டி பார்க்கணும். பார்த்தா தான் நமக்கு அதனுடைய விளக்கம் தெரியும். அல்லாஹ் அப்படிப்பட்ட நசீபை நமக்கு தந்தருவாராங்க. லோகருடைய நேரம் அதிகமாக இருப்பதால் ஒழு செய்யாதவங்க ஒழு செஞ்சுட்டு வந்துருங்க. லோகர் தொழுது கொஞ்ச நேரம் ஜிக்கர் பண்ணி ஒரு துவா முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். ஒழு செய்யாதவங்க, ஒழு இல்லாதவங்க ஒழு செஞ்சுட்டு வந்துருங்க. கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, அல்லாஹ் கிருபை செய்வாங்க.